ஆ சரிங்க அத்தை. இந்த அக்காவுக்கு புத்தியெல்லாம் ஏன் தான் அப்படி போதும்? அது ஜென்மத்துக்கு மாறாதுடி, நீ கொண்டு போய் வை.
அண்ணன் கூட ஒரு வகையில் பாவமா. ஆனால் அந்த ஷீலானி தான் அண்ணனையும் என்னையும் ரொம்ப பிரித்து பார்க்க போல. ஷீலானினால தான் நான் அண்ணன் மேலே கோவப்படுறதா இருக்குது. அண்ணனும் பாவம் தான், என்ன செய்யும்? அதுக்கு வீட்டில் நடக்கிறது என்ன தெரியுது? ஏதோ கொஞ்சம் தெரியுது, அதுக்கு கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. ஷீலானி ஏதாவது போட்டு போட்டு விட்டுறது போல நம்மளை பற்றி.
பெரியவனுக்கு என்னடா தெரியும்? அவனுக்கு ஒரு விஷயமும் தெரியாது. இந்த ஷீலா இருக்காளே, அவ தான்டா எல்லாமே பண்ணுறது. அவன் வந்ததும், வேலைக்கு போயிட்டு வந்ததும் அதுங்க இதுங்க அப்படிங்க இப்படிங்கன்னு இவ தான் ஏதாவது ஒரு இதை சொல்லி அவன் இது பண்ணிடுறான். பாவம்டா அவன். அவன் என்ன பண்ணுவான் சொல்லு? அவனுக்கு வீட்டில் நடக்கிறது என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. நீயும் அஞ்சும் சண்டை போட்டீங்கல்ல? சண்டை போட்டுக்கிட்டு நீங்கள் எப்படி வளகாப்புக்கு வர மாட்டீங்க, நம்ம தான் முன்னாடி நின்று நடத்தணும்னு இந்த சீலா எவ்வளோ எவ்வளோ வேலை பண்ணுற தெரியுமா? நகை எடுக்கிற போகிறப்போ அவளுக்கு ஒரு நகை எடுத்துக்கிட்டா, அதில் பாதியை காசை கட்ட வச்சுட்டா. சேலை அவ்வளோ ரேட்டுக்கு அவளுக்கு சேலை ஏண்டா? சோனிக்கு ஒரு சேலை எடுத்து குடுறா, பாவம் அவ.
மா, நான் தான் கூப்பிடுறேன், வா சோனி கடையில் போயிட்டு எடுத்துகிட்டு வருவோம் நல்ல சேலையான்னு. ஆனால் வேணாம் வேணான்றா. வீட்டில் இருக்கிறத பார்த்துக்குருவோம், வேணாம் அருண், எனக்கு சேலைலாம் வேணாம், உள்ளதை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. நான் என்ன பண்ணுறது? நானும் கூப்பிட்டுட்டே தான் இருக்கேன், வர சொல்கிறேன். அவள் தான் வரமாட்டேங்கிறாமா. நேத்தே நான் கூப்பிட்டேன்.
ஏமா சோனி, அருண் கூட போனீன்னா அருண் தான் கூப்பிட்றானாமே, ஒரு சேலை எடுத்து தரேன் வான்னு. நீயும் போயிட்டு வரலாம்ல, ஒரு நல்ல சேலையை எடுத்துக்கோமா. வளகாப்பு கட்டுவே இல்லை, நான் வேணா காசு தரேன், நல்ல சேலையாக பார்த்து எடுத்துக்கிறீங்களா? இல்லை அத்தை, கல்யாணத்துக்கு அம்மா வாங்கி கொடுத்த சேலையே அவ்வளோ இருக்குது. அதில் ஒரு நாலஞ்சு புதுசாகவே இருக்குது கட்டாமல். நான் மேக்ஸிமம் சேலையே கட்டாமல் இருக்கிறதுனால அந்த சேலையெல்லாம் அப்படியே இருக்குது. அதனால் வேணாம் அத்தை, பரவாயில்ல விடுங்க. எனக்கு இப்போதைக்கு சேலை எதுவுமே வேணாம்னு தான் தோணுது. அருண் கூப்பிட்டாரு தான், அருண் கூப்பிட்டப்பவே நான் வரலன்னு சொல்லிட்டேன். அதனால் எனக்கு இப்போ வேண்டாம். ஏ, அந்த சீலா புது சேலை வாங்கியிருக்காடி, அவள் நல்லா கட்டிக்கிட்டு மினுக்கிட்டு அப்படி இப்படின்னு வருவா. நீ என்ன சும்மாவா போவ? நல்லாவா இருக்கும்? அதுக்கு தான் சொல்கிறேன், நல்லா சேலையை வாங்கி நீயும் நல்லா ஜாக்கெட்டை தைச்சி போட்டுக்கிட்டு வாவேன் அவளுக்கு முன்னாடி. அவளுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும்னு நினை. ஆனால் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு அவளுக்கு தெரிஞ்சுன்னா போச்சு. ரெண்டு பேர்த்துக்கு தான் நான் ரெண்டு கண்ணாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எங்கே இருக்க விட்றா அவ?
அம்மா, அப்பா மாதிரி நீ இல்லைம்மா. அப்பா தான் இங்கிட்டு கேப் கிடச்சா இங்கிட்டு போட்டு விடவும், அங்கிட்டு கேப் கிடச்சா அங்கிட்டு போட்டு விடவும் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் எல்லாத்துட்டையும் ஒன்று ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அப்பா மாதிரி எப்பா.
விடியா, உங்கள் அப்பா மாதிரிலாம் இருந்தால் என்ன ஆகுறது சொல்லு? ஆமாம், அதனால தான்.
அத்தை இங்கே பாருங்க. ஏன் என்ன? நான் பார்லர் கிளம்பிட்டேன். மதியத்துக்கெல்லாம் என்னால் சமைக்க முடியாது, வர்றதுக்கு லேட் ஆயிரும். அதனால் சமையல் பண்ணிடுங்க. நான் கொஞ்சம் லேட் ஆகும் வர்றதுக்கு, ஈவினிங் போல் ஆகிடும். போயிட்டு வந்துடுறேன். ஏண்டி சாப்பாடு சமைச்சு வச்சுட்டு போனீங்கன்னா சாயங்காலமாக போகக்கூடாதா? பார்லர் தான் நைட்டு வரைக்கும் இருக்கும்ல, அப்புறம் என்ன அவசர அவசரமாக இப்போ ஓடுற? எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் போக முடியும். சமையலை பார்த்துக்கோங்கன்னா பார்த்துக்கோங்க, நான் வரேன். உங்களை சேலை எடுக்க போக சொல்லிட்டு நான் இருக்கேன். எப்படி துமுறா பேசிட்டு போகிறா பற்றியா? பியூட்டி பார்லர் போதான், பியூட்டி பார்லர். என்னத்தை தான் அப்படி மூஞ்சி அழகுபடுத்துதோ தெரியல. சரிடா தம்பி, நான் போய் சமையலை பார்க்குறேன். நீ அவளை கூட்டிகிட்டு போய் சேலை வாங்கிட்டு வந்துடு. தம்பியை விட்டுட்டு போங்க, நான் அப்படியே சமைச்சிட்டு அவனையும் பார்த்துக்கிறேன். பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் தம்பியை பார்த்துக்கிடுங்க, நான் சமையல் பார்த்துக்கிறேன் அத்தை. நான் சேலை எடுக்கலாம் போகல, நிஜமாக தான் சொல்கிறேன். எனக்கு இருக்க சேலையே போதும், நான் வேற எதுவும் எடுக்கல அத்தை. ஏன்டி சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறா? நான் தான் சொல்கிறேன் எடுத்துக்க எடுத்துக்கன்னு, ஏன் வேணாம் வேணான்ற? இல்லை அத்தை, எனக்கு வேண்டாம்.
சரி விடுமா, அவதான் வேணான்றா, அப்புறம் எதுக்கு சும்மா டார்ச்சர் பண்ணிட்டு. அடடே அம்மா அஞ்சு, அண்ணனை தெரியுதா யாருன்னு?
ஆ என்னண்ணே உங்களை தெரியாமல் இருக்குமா? என் வாழ்க்கைக்கே வழிகாட்டி நீங்கள் தான். உங்களை எப்படின்னே தெரியாமல் இருக்கும். நல்லா இருக்கீங்களா? வீட்டு பக்கம் ஆளே காணும், ஏன் இப்போல்லாம் வரவே மாட்டேங்கிறீங்க?
எங்கம்மா வர முடியுது? முடியாம தான் அப்பப்போ உடம்பே சரியில்லாதமா ஆயிருது, எங்கிட்டும் போக முடியல. இன்னைக்கு தான் இப்படி வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என்னம்மா வளகாப்பெல்லாம் போட்டாச்சா? ஆ, கையில் வளையல காணும், அப்போ இன்னும் போடலையா?
அண்ணே வளகாப்பு நாளை கழிச்சு தான் வச்சுருக்குறோம், நீங்கள் வந்துருங்கண்ணே. உங்கள்கிட்ட சொன்னாரா எங்கள் வீட்டுக்காரு? ஆனால் உங்ககிட்ட முக்கியமாக சொல்லி ஆகணும்னு சொன்னாருண்ணே. உங்கள்கிட்ட சொன்னாரா சொல்லலையா? நீங்கள் கண்டிப்பாக வந்து தானே ஆகணும், நான் சொல்கிறேன்.
இந்த சரவணன் என்னை மறந்துட்டாப்புல பாரு, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இன்ன வரைக்கும் சொல்லலை மாஞ்சு. சரவணன் சொல்லவே இல்லை, பாத்தியா மறந்துட்டாரு.
அப்படியெல்லாம் அவர் மறக்க மாட்டாருண்ணே, ஏதோ ஒரு ஞாபகத்தில் இருந்துட்டார் போல். இன்னைக்கு தான் சொல்லணும்னு நினச்சிட்டு இருப்பாருண்ணே.
சரிம்மா அதை விடு. சரி, உங்கள் சொந்த பந்தம் எல்லாருக்குமே சொல்லியாச்சா? கிராண்டாக பண்ணுறீங்களா இல்லை சிம்பிளாவாமா?
அண்ணே அப்பா கிராண்டாக பண்ணணும்னு தான் ஆசைப்பட்றாரு. கொஞ்சம் இதாக தான் பண்ணுறோம். ஆனால் வந்து அப்பா தான் கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லியிருக்காருண்ணே. நாங்கள் வந்து சரவணன் ரிலேஷன் யாருக்கும் சொல்லலை. சரவணன் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் சொல்லிவிட்டு, அவங்க தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் தானே சொல்லியிருக்கோம். மற்றபடி யாருக்குமே நாங்கள் சொல்லலைண்ணே.
ஏம்மா ஏன் தயங்கி தயங்கி பேசுகிற? எல்லாருக்கும் சொல்ல வேண்டியதானே நீங்கள் ஏன் சொல்லாமல் விடுறீங்க? எல்லாருக்கும் சொல்லுங்க, சொந்த பந்தம் எல்லாருக்கும்.
ஆ சொல்லலாம் தானே இருக்கிறோம். ஆனால் இது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? என்னதான் இருந்தாலும்.
ஓ, பிரச்சனை அதை சொல்கிறியா? ஓ சரிம்மா சரிம்மா. ஆயிரம் தான் இருந்தாலும் சரவணனோட குழந்தை இல்லை இல்லை, அதுக்காக என்ன சொல்கிறியா?
ஆ ஆமாண்ணே, அதுதான் உண்மை. அதுக்காக தானே நான் யோசிக்கிறோம். அதனால தான் யாருக்கும் சொல்லலை.
மஞ்சு, நான் ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். உன்னோட முன்னாள் மாமியார் இருக்காங்கல்ல, அதான் அந்த விக்கியோட அம்மா, அவங்களுக்கு சொன்னியா?
இல்லைண்ணே, எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள இழுத்துட்டு? அவங்களோட தான் லைஃப் முடிஞ்சிச்சுல, டிவோர்ஸ் வாங்கியாச்சு, அவ்வளோதான். இனி அவங்க யாரோ நான் யாரோண்ணே. அதனால் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லலை, அவங்க கூட நான் பேசுகிறதும் இல்லை. அவன் கூட ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில் படுத்த படுக்கையாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தடவை அவங்க அம்மா தான் வந்தாங்க. எப்படி அட்ரஸ் தெரிஞ்சு வந்தாங்கன்னு தெரியாது. அவங்க தான் வந்து என்னை பார்த்துட்டு போனாங்க.
ஆமாம்மா, அது உண்மைதான். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாவமாக இருக்குமா, பையனை படுத்த படுக்கையாக வச்சு அந்த அம்மா தான் கவனிச்சிட்டு இருக்கு. அவங்க உன்னை மறக்கவே இல்லைம்மா. இன்ன வரைக்கும் தான் மருமகளாக தான் உன்னை நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை சொல்லுமா, அந்த அம்மா வந்துட்டு போகும். இங்கே பாரு, நீ வேணா டிவோர்ஸ் வாங்கியாச்சு, நமக்கும் அவங்களுக்கும் உரிமை இல்லை, இனி எந்த சொந்த பந்தமும் இல்லை அப்படின்னு நீ சொல்லலாம். உன் வயிற்றுல இருக்க குழந்த, அந்த குழந்தை இருக்க வரைக்கும் அவங்க உன்னோட உறவுதாம்மா. அதனால அவங்கக்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்கிறது நல்லது. என்னதான் இருந்தாலும் ஃபீல் பண்ண மாட்டாங்களா, என்னடா அது நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படின்னு நினப்பாங்கம்மா. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஒரு வார்த்தை அவங்கக்கிட்ட சொல்லிட்டீன்னா வாராங்களோ வரலையோ சொல்லுமா. அவங்க என்னதான் இருந்தாலும் பேரனோ பேத்தியோ அந்த பிள்ளை வந்து அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதுக்காக நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உன் விருப்பம்மா.
அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, இந்த விஷயத்தில் நான் உரிமை எடுக்க முடியாது. இது எல்லாமே சரவணனோடது தான். எனக்கு இனி வந்து அவங்க ஃபேமிலி முக்கியம் கிடையாது. அந்த விக்கியோ அவங்க அம்மாவோ. இது வந்து என் குழந்த வேணும், இந்த குழந்த ஒரு உயிரை அழிக்க என்னால் முடியாதுங்கிறதுனால தான் இந்த குழந்தைய நான் வளர்த்துட்ருக்கேன். ஆனால் வந்து இப்போ போய் அவங்கள சொல்லணுன்னா முடியாதுண்ணே. நான் இந்த விஷயத்தை பற்றி சரவணன் கிட்ட பேசினாலும் அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். இது என்ன அவங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்க மாட்டாரா? அதனால் வேண்டாண்ணே.
சரிம்மா, அதுக்கு மேலே உன்னோட விருப்பம் அஞ்சு. இதில் நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உனக்கு என்ன தோணுதோ நீ அதுபடி செய்.
ம் சரிங்கண்ணே. உங்களுக்கு இன்னைக்கு சொல்லுவார், நீங்கள் கண்டிப்பாக வளகாப்புக்கு வந்துருங்கண்ணே.
ஆ, நான் வராமையா? அதெல்லாம் நான் வந்துடுறேம்மா. சரிம்மா அஞ்சு, அப்போ நான் கிளம்புறேன். சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். சரவணன் வீட்டில் இருக்கா பிள்ளையா என்னன்னு, ஆள் இல்லை போல. சரி, நான் போயிட்டு வரவா?
ஆ ஓகேண்ணே, போயிட்டு வாங்க. நம்ம என்னதான் மைண்டு ஃப்ரீயாக உட்காந்துருந்தாலும் யாராவது வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ இவர் ஒன்று சொல்லிட்டு போகிறாரு. ஷோ, நம்ம என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ போய் அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்க முடியுமா? அவங்கள மறந்தாச்சுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். சத்யா. ஆ சொல்லுங்க அம்மாச்சி. என்னடி இவளுக்கு ரெண்டு பேரும் இந்த சிப்ஸை வச்சு சாப்பிட்டுட்டே இருந்தா எப்போ தாண்டி சோறு சாப்பிட்றது? பாரேன் எப்படி இந்த சிப்ஸை வச்சு ரெண்டு தின்னுட்டு இருக்குன்னு. சோறு எப்போ திங்கிறது? ஏ பிள்ளைகளா, சோறு எப்போ சாப்பிட்றது? சிப்ஸை மட்டும் போதுமா உங்களுக்கு? அடி வாங்க போறீங்க. சத்யா, ரெண்டையும் புடிங்கி வை, சோறு போட்டுட்டு வரேன், ரெண்டு பேருக்கு ஊட்டி விடுவான். ரெண்டையும் வாங்கி வை. வாயை பத்தியா இனியா, அடி வாங்கிடுவேன். ஒழுங்கு மரியாதை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு நீ மத்தியானமாக எடுத்து சாப்பிடு. சொல்லுடி சத்யா. ஏ அப்பதான் சொல்கிறாங்கல்ல, ரெண்டு பேரும் கொண்டு போய் வச்சுட்டு வாங்க, சாப்பாடு சாப்பிடுங்க. இருங்க, ரெண்டு பேருக்கும் இப்போ சாப்பாடு போட்டு வருவேன். திங்காம மட்டும் இருங்க, தொலைஞ்சிங்க. வாங்கி வைடி சத்யா, கொண்டு போய் வாங்கிடி.
நான் கொடுக்க மாட்டேனே.
இனியா சமத்து பிள்ளை இல்லை நீ, இது இல்லையா தான் ரொம்ப பேட் கேர்ள் நீ. இனியா சமத்து பிள்ளை, அதனால இனியா அம்மா என்ன சொன்னாலும் கேட்பா. கொண்டு போய் வச்சுட்டு வா.
அம்மா நோ.
இனியா குதிக்காதடி, இப்போ நான் திரும்பினாலும் விழுந்துருவேன். இனியா இறங்கிட்டு, அம்மா வயித்துல மிதிக்காத. இனியா என்னடி பண்ற? ஏய் அம்மா வயித்துல மிதிக்காத. இனியா
ஐயா ஜாலி ஜாலி.
சொல்லிட்டே இருக்கேன், வயித்துல ஏறி மிதிச்சிட்டு இருக்க. பாப்பாக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன செய்வது? டேய் எவ்வளோ சொல்றேன், வேணும்னு ஏறி ஏறி மிதிச்சிட்டே வரக்க. ஒழுங்கா ஓடிடுங்க இருந்து. ஏய் சத்யா என்னடி பண்ற? இல்ல அம்மாச்சி, படுத்திருக்கேன், அந்த சைடு உட்காந்துருந்தா திடீர்னு ஏறி ஏறி வயிற்றுல மேலே மேலே ஏறி ஏறி குதிக்க ஆரம்பிச்சிட்டா. சொல்லிட்டே இருக்கே, கேட்கவே இல்லை. இப்படிதான் பண்ணுவேங்கிற மாதிரி பண்றா. கோவம் வருமா வராதா? அதான் ரெண்டு போட்டேன். என்னம்மா நீ சின்ன புள்ள பண்ணுதுன்னு அந்த பிள்ளைய தண்ணி பேட்டால பிடிச்சி அடிக்கிறியே, நல்லதா இதெல்லாம்? மண்டை ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்புறம் குழந்தை ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன செய்யறது? இப்படியே மிதிக்கிறது ஏறி ஏறி. சொல்ல சொல்ல இவ்வளோ பெரிய பிள்ளைக்கு தெரியாது. தெரியாம தாம்மா, தெரிஞ்சா செய்யுமா? என்னதான் இருந்தாலும் இதுவும் குழந்தை தானே. அதான் அதுக்கு ஒன்றுமே தெரியாமல் அப்படி செஞ்சிட்ருக்கு. சரி விடு சத்யா. ஏம்மா இனியா,
அம்மா தலையில அடிச்சு ரொம்ப வலிக்குது அப்பத்தா.
பாரு எப்படி அழுகுறான்னு, பாவம் சத்யா. அந்த பிள்ளை பண்ணுதுன்னு இப்படி பேட்டால நீ அடிச்சிருக்க கூடாது சத்யா. அம்மாச்சி, இப்படி உள்ளது தான் நாளைக்கு என்ன வேணாலும் பண்ணும். இதுக்காக நம்ம உடனே அடிக்க தான் வேணும். சரி பாவம் பாவம் நம்ம விட்டோம்னு வைங்க, இதை விட ஓவராகவும் பண்ணும். அதுக்காக இப்படி இல்லாமல் அடிக்கிறது? இனியா வா அப்பத்தாட்ட. ஷோ கடவுளே, கொஞ்சம் நேரம் பார்க்காம இப்படி பண்ணிட்டாயே, பாவமாக இருக்கு. அந்த பிள்ளை அலறதை பாரு, எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. வா இனியா.